எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேண்டாம்.
உன் பொண்டாட்டிய குறை சொல்லிட்டேன்னு மட்டும்தான் உனக்கு கோவம் வருத ஒழிய உண்மையில என்ன நடந்தது அதோட சாராம்சம் என்னன்னு நான் சொல்றது உன் மண்டையில சுத்தமா ஏறவே மாட்டேங்குது. நீ உன்னை கஷ்டப்படுத்த நினைச்சுக்கிட்டு கூடவே என்னையும் சேர்த்து தான் கஷ்டப்படுத்துற. ஏலே சிவா, இப்ப நீ சாப்பிட போறியா இல்லையா? வெறும் வயிறா மட்டும் இருக்காதல.
எனக்கு தான் பசிக்கல, வேண்டாம் வேண்டாம்னு சொல்றல. ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது? சும்மா சோறு தூக்கிட்டு வந்து நிக்கிற.
என்னல பேசுற கிறுக்கா? உன் மண்டையில மூளை இருக்கா இல்ல கரிமன் இருக்கால? பெத்த பிள்ளை கண்ணதுல சாப்பிடாம பசியா இருக்கும்போது பெத்த வயிறு எங்கன்னா தாங்குமா?
சரி, அப்படி வச்சுட்டு போங்க.
எதுக்கு நான் இப்படி சோற வச்சுட்டு போனதும் நீ அப்படியே காய போடுறதுக்கு தானே? இல்லன்னா எட்டி அந்த பக்கம் தட்டிடுவேன். அதானே உன் திட்டம்?
சரிம்மா, நான் தான் சாப்பிடன்னு சொல்லிட்டல, விடுமா. சும்மா ஓயாம திட்டிக்கிட்டே இருக்காதம்மா. என் கவலை தெரிஞ்சிருந்தா நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம பேசுறல, அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. வச்சுட்டு போ.
இலை சிவா, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு பாத்துக்க. நம்ம அம்மா பாக்க ஏமாளியா இருக்காதுன்னு ஏறி மேய்ச்சிட்டு போனேன்னு மட்டும் நினைக்காத. அப்புறம் நான் கோவப்பட்டனா நீ சுத்தமா தாங்கிக்கிடவே மாட்ட. இப்ப மட்டும் நீ சோறு சாப்பிடல அப்புறம் நடக்கிறதே வேற. நீ உன்னை கஷ்டப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு கூடவே என்னையும் சேர்த்து தான் கஷ்டப்படுத்துற. பெத்த பிள்ளை கண்ணதுல சாப்பிடாம கவலையில தவிச்சிட்டு இருக்கும்போது எந்த தாய்க்காச்சும் சோறு இறங்க மாட்டா? கண்ணதுல தவிக்கிற பிள்ளைய பார்க்கும்போது பெத்த வயிறு கலங்காது. நீ சாப்பிடாம நான் மட்டும் எப்படி சாப்பிடுவேன்?
உங்களை யார் சாப்பிடாம இருக்க சொன்னது? நான் இப்ப சொன்னேன், நான் கவலையில இருக்கேன், நான் சாப்பிடல, அதனால நீயும் சாப்பிடாதன்ட்டு. நீங்க போய் சாப்பிடுங்கம்மா. எனக்கு என் பொண்டாட்டி இல்லல்ல, அந்த நினப்பு ரொம்ப அதிகமா இருக்கிறதால எனக்கு ஒரு வயசு கூட உள்ள இறங்காது, என்னால சாப்பிடவே முடியாது.
இலை, யாத்திரத்தை கிண்டிக்கிட்டே இருக்காதல. நான் இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னேன். நீ சும்மா என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற பாத்துக்க. எனக்கு என்ன சாப்பிட தெரியாமலா இருக்கு? நம்ம பிள்ளை கண்ணதுல தவிய தவிச்சிட்டு கிடக்க, நான் கலங்கிட்டு கிடக்கேன். இதுல நீ சாப்பிட்ட என்ன, உன்னை யார் சாப்பிட வேண்டாங்கிற சொல்றேன்? அப்போ உனக்கு உன் பொண்டாட்டி தான் முக்கியம், பெத்த தாய் நான் முக்கியம் இல்ல. என் மேல உனக்கு துளி கூட அக்கறை இல்லல்ல. ஓடி போனவளை பத்தி தானே நீ நினைச்சிட்டு இருக்க இன்னமும். ஒழுங்கு மரியாதை சாப்பிடுற வழியை பாரு. இந்தா புடி. நீ மட்டும் இப்ப சாப்பிடலன்னா நானும் உன் கூட சேர்ந்து சாப்பிட மாட்டேன். அப்புறம் ஏதாவது எனக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா கஷ்டம் எல்லாம் உனக்கு தான். புரிஞ்சு நடந்துக்க. நீ படிச்ச பிள்ளை, உனக்கு எதுவும் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என் மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் அடிபடுற ஆள் நீ இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் எனக்கு இதை விட்ட வேற வழி தெரியலையே.
சரிம்மா, இப்போ என்ன உனக்கு? நான் சாப்பிடணும் அம்பிட்டு தானே, நான் கட்டாயம் சாப்பிட்றேன். ஆனா நீயும் உள்ள போய் சாப்பிடணும். நான் சாப்பிடனா இல்லையான்ட்டு இங்க நின்று பாக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. என் மேல நம்பிக்கை இருந்தா வச்சுட்டு போ, நான் சாப்பிடுவேன்.
ம், நான் இங்க நின்னனா நீ சாப்பிட முடியாதுன்றது எனக்கும் நல்லா தெரியும். என்ன ரெண்டு தட்டு சோறு அம்மா கொடுத்துருக்கான்னு பாக்கியோ? நீ காலையில சாப்பிடல, காலையில இருந்து வெறும் வயிறா தானே இருக்க. அதான் காலைக்கும் இப்போதைக்கும் சேர்த்து ரெண்டு தட்டு சோறா கொடுத்துருக்க. ஒரு பருக்க சோறு கூட மிச்சம் வைக்க கூடாது. அம்புட்டும் வயிற்றுக்குள்ள போகணும். மீதி மட்டும் இருந்தது அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
நேற்று நைட்டு கூட தான் நான் சோறே திங்கல, அதுக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா இன்னொரு தட்டு தந்துட்டு போக வேண்டியதானே?
மைனி, என் புருஷன் எப்படி நடிப்ப சும்மா பிச்சு உதறாருல. இப்ப மட்டும் நீ வாயை திறந்தன்னு வைய, உன்னை பிச்சு வந்துச்சு.
ஏன் தான் அந்த பிள்ளை இப்படி கரைச்சி கொட்டுற? அது விளையாட்டா தானே பேசிட்டு இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல, நான் நல்லா காமெடியா ஜாலியா பேசிட்டு இருக்கல, அதான் மைனிக்கு பார்த்து வயித்தெரிச்சல், அதான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மைனி குனிஞ்சு பாத்துட்டு இருக்கீங்க? கல் எதுவும் கால்ல குத்திட்டா? இல்ல,
நான் இங்க நிக்கும் போது காலுக்குள்ள ஒரு கட்டை கடந்த மாதிரி கடந்துச்சா, அதான் அது எங்கடான்னு காணுமே தேடிட்டு கிடக்கேன்.
விளையாடாதத்தா, அவ தான் சின்ன பிள்ளை, விவரம் இல்லாம பேசிட்டு இருக்கனா நீ அவளுக்கு சரிக்கு சமமா பேசிக்கிட்டே.
பின்ன என்னம்மா, நானே நம்ம பெரியம்மா சாப்பிடாம கவலையா இருக்காங்களேன்னு நானே இங்க வருத்தப்பட்டுட்டு கிடக்கேன். இவளுக்கு இவ புருஷன் அங்க நடிப்புல பிச்சு உதறாரா. அதுவும் இந்த அம்மாக்கு இங்க இருந்து பார்க்கும்போது அது வேற காமெடியா இருக்கா. ஏன் மைனி இப்ப என்கிட்ட கோவப்படுறீங்க? அவர் என்ன பார்த்துட்டா கூட அதை முகத்துல துளி கூட காட்டிக்காம காலையில நான் எப்படி ஓடி போனேன்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ அதே கவலையை அப்படியே மெயின்டைன் பண்றாரு பாத்தீங்களா? அத்தையை பார்த்த பிறகு கூட அதான் அந்த ஒரு சந்தோஷத்துல சொன்னா, அதுக்கு போய் நீங்க என்கிட்ட கோவப்படுறீங்க அப்படி. அதுக்குள்ள உங்களுக்கு பொறாம பொத்துக்கிட்டு வந்துச்சு. இப்ப என்ன, நீங்க கூட நடிப்புல செம்மையா பிச்சு உதறீங்க, போதுமா?
என்னதான் ஆள் வளர்ந்தாலும் இன்னமும் சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கா பாரு, விவரம் இல்லாம புரிஞ்சுக்கிடாம பேசுது இந்த பிள்ளை.
நீ தான் இவளை நல்லா மெச்சுக்கிடணும். இதுங்க ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என் பெரியம்மாவை தான் போட்டு பாடா படுத்துதுங்க. அந்த பையன் என்னன்னா ஒரு பக்கம் மோரையை தொங்க போட்டுட்டு கிடக்கான், என் பெரியம்மா என்னன்னா ஒரு பக்கம் சாப்பிடாம வயித்தை காயப்பட்டு கிடக்குறாங்க. இதுங்க ரெண்டுத்துக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் அல்லாடுறேன் கடந்து.
ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லத்தா.
என்னதுமா
இல்ல உன் பெரியம்மா கை நடந்துக்கிற விதத்தை பார்த்தா உண்மையில எனக்கும் காமெடியா தான் இருக்கு. எங்க நான் சொன்னா நீ கோவப்படுவேன்ட்டு தான் நான் வாயே திறக்கல.
இப்ப என்ன சொல்ல போறாங்க மைனி? நான் சொன்னா மட்டும் உங்களுக்கு கோவம் வந்துச்சு, இதோ இப்ப அத்தையும் சொல்றாங்கல்ல, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஏமா உங்க ரெண்டு பேருக்கு கண்ணுக்கு மட்டும் அவங்க செய்யறது காமெடியா இருக்கு, ஆனா எனக்கு வருத்தமா தாம்மா இருக்கு.
என்னதான் காலையில இருந்து சாப்பிடாம வெறும் வயிறா கடந்தாலும் அதுக்காண்டி ரெண்டு தட்டு சோறா ஒரே நேரத்துல யாராலும் திங்க முடியுமா என்ன? ஒரு தட்டு சாப்பிட்டா வயிறு ரொம்பிடும்ல, பிறகு இன்னொரு தட்டு சோறு வேஸ்ட் தானே. ஒரு வாரம் சாப்பிடாம விரதம் இருந்தா அதுக்காக ஒரு வாரம் சோத்தை யாராவது சேர்த்து வச்சு திம்பாங்களா என்ன? உன் பெரியம்மா கறிக்கு மூளை என்ன குழம்பியா போச்சு?
Good question. அடியே, உன் வாழ்க்கை இங்க அந்த இடத்துல தொங்கிட்டு கிடக்கு, அத பத்தி கொஞ்சமாச்சும் உனக்கு கவலை இருக்காட்டி? அதுக்காக நானே அழுதுகிட்டா இருக்க முடியும்? மைனி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, நீங்க பாத்துக்கிட மாட்டீங்க? அதான் நான் கேட்டேன். உண்மையில என் பெரியம்மா எதுக்காக ரெண்டு தட்டு சோறு கொடுத்துட்டு போனாங்கன்றது எனக்கு மட்டும் தானே தெரியும். உங்களுக்கு நான் இருக்கிறது வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா சக்தி இங்கதான் இருக்கிறான்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவளும் சாப்பிடணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் சிவா கிட்ட ரெண்டு தட்டா சோறு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஆனா இதுங்க என்னன்னா அதை பத்தி கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்கிடாம புரிஞ்சுக்கிடாம காமெடி பண்ணிட்டு கிடக்குதுங்க. சரி சரி, இப்போ என் பெரியம்மாக்கு நீ இங்கதான் இருக்கிறன்றது தெரியுன்ற உண்மையை சொல்லவே வேண்டாம். ஏன்னா அதை சொல்லிட்டோம்னா இவளுக்கு தைரியம் தலைக்கேறிடும். அப்புறம் கொஞ்சம் கூட இவ வாழ்க்கைக்காக இவ போராடவே மாட்டா. இவ வயித்துல அப்படியே புளிய கரைச்சிக்கிட்டே கொண்டு போனாதான் இவளுக்கு பயம் கொஞ்சமாச்சும் எட்டி பார்க்கும். அது மூலமா கோபமும் வரும், தான் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக ஏதாவது செய்யணுன்ற எண்ணமும் வரும்.
என்னம்மா நீ நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, அதுங்கிட்டையும் எதுக்குமா அந்த பிள்ளை மனசுல இப்படி ஈட்டியை பாய்க்கிற?
இங்க பாருமா, நான் சொல்றதை கேட்கும்போது உங்க ரெண்டு பேருக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உண்மை அதுதானே. அவ வாழ்க்கை உண்மையிலே கேள்விக்குறியாதான் இருக்கு. அதை சீர் செய்யறதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன செய்யணுன்றதை யோசிக்கிறத விட்டுட்டு புருஷங்காரனும் மாமியாலும் பேசுறதை கேட்டுக்கிட்டு இப்படி கேட்க பக்க கேட்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
சரி சரி, அவ சொல்லிட்டாலே நீ ஒன்றும் கவலைப்படாதத்தா. நம்ம மைனி இருக்கா, அது பிறகு நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு அவ பார்த்துக்கிட்டு வா எல்லாம். நீ இதே மாதிரி ஜாலியாக சந்தோஷமா இரு என்ன.
இப்படியே உசி பேத்தி உசி பேத்தியே கடைசியில உடம்ப ரணகலமா ஆக்கி வச்சிருக்கீங்க.
பின்ன என்னத்தா, அந்த பிள்ளைய காலையில முழிச்ச நேரத்துல இருந்து ஒரே அழுகையும் கண்ணீருமா கூப்பாடுமா தான் கிடக்கு. இப்பதான் கொஞ்சம் உன்னை பார்த்ததா அது முகத்துலயே ஒரு தெம்பு வந்திருக்கு, சிரிப்பு வந்திருக்கு. நீ என்னன்னா அதை கெடுக்கிற மாதிரியே பேசினா எப்படி?
சரி சரி, நான் ஒன்னும் சொல்லல. இருந்தாலும் என் மனசுலயும் ஆதங்கம்ல, அதை நான் யார்கிட்ட சொல்ல? அதான் சொன்னேன். சரி, என்னமோ என்ன செய்யறதுன்னு யோசிக்க வேண்டியதான். இப்படியே நின்று பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆற மாதிரி தெரியல ஒன்னும்.
அந்த சிவா பையன் சாப்பிட்டு முடிக்கட்டு, இந்த சக்தியை அனுப்பி விடுவோம். இவளை சேர்ந்தாப்புல சாப்பிட்டு வரட்டும். அதுக்கு பிறகு என்ன செய்யறதுன்றதை யோசிச்சுக்கலாம்.
அதுவும் சரிதான். ஏட்டி நீ போய் சாப்பிடு போ.
சக்தி, ஏ சக்தி,
போங்கம்மா போங்க. உங்க புருஷன் கூப்பிட்டாச்சு. என்னமோ உங்களுக்கு இங்க என்ன வேலை, அங்க சிட்டா பறக்க வேண்டியதானே?
என்னமாச்சு?
மேடம் மாயமா மறைஞ்சிட்டாகலாம்.
ஏன் என் சாப்பாடு வேண்டாங்கிற? உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி நல்ல சாப்பாடா இல்லாட்டியும் ஏதோ ஓரளவுக்கு எங்களால் முடிஞ்ச மணிக்கு செஞ்சுருக்கோம்ப்பா. அப்படியா? என்னையா பார்த்துட்டு இருக்க? ஏழைக்கேத்த இல்லைடா, மறுக்காம வாங்கிக்கப்பா. நான் என்ன இவங்க வீட்டில் நல்ல சாப்பாடு இருக்காது, நம்ம சாப்பிட்டா நல்லா தான் சாப்பிடணுன்ற எண்ணத்துலேயே இவங்ககிட்ட வேண்டான்னு சொல்கிறோம். நாம எந்த அர்த்தத்தில் சொல்கிறோன்றதை கொஞ்சம் கூட இந்த ஆத்தா புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்குது. இல்லத்தா சொன்னா புரிஞ்சுக்கோ. பாப்பா எனக்காண்டி காத்திருப்பாள, அவள் என்னைக்கு ஒத்தைக்கு சாப்பிட்ருக்கா? நான் போனதும் சேர்ந்து தானே சாப்பிடுவா. என்ன ஆனாலும் சரி, நான் போனோன்னு எனக்காக காத்து கிடப்பாள்ல. அவ்வளோதான் உன் பிரச்சனையா? ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிடு, இங்கே பாருமா நான் ஆத்தா வீட்டுக்கு வந்திருக்கேன், அதனால நான் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்ட்டு. அவள் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சா நான் ஏன் எப்படி இருக்கேன்? அவள் எங்கே போனாலே தெரியல தானே தேடிக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கேன். இல்லை எங்கிட்ட நான் ஃபோன் அடிச்சு சொல்ல அவகிட்ட? அட இதுக்கெல்லாம ஃபோன் அடிச்சுட்டு கிடக்கலாம். இதோ இருக்கு எங்க வீடு, அங்க போக எவ்வளவு நேரம் ஆக போகுது? அவ வீட்டுல தானே இருக்கா, ஒன்னா போய் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம். என்ன இந்த பையன் இப்படி குழப்புறான்? அந்த பிள்ளை நானா இவ்வளவு நேரம் இங்கே தான் வந்து கிடந்துச்சு. என் வீட்டுக்கு நான் போகவே மாட்டேனாக்கும். என் மாமியார் இருக்காரு என்கிட்ட நிலையிழஞ்சு நிக்கிறா, அங்க என்னால ஒத்தைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே தான் கிடந்துச்சு. அப்புறம் எப்படி அது வீட்டுல கிடக்கும்? இவன் ரொம்ப குழப்புறான், ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குதே. இவன் ஒண்ணு போய் சொல்றானா இல்ல உண்மையில அவ அங்க போக வாய்ப்பே இல்லையே. அப்படியே அந்த பிள்ளை போனாலும் என் அக்கா காரி தான் வழிக்குள்ளே நின்றுட்டு வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறான்னு சொன்னால பிறவு எப்படி இவன் இல்லாம அவ தனியா போயிருப்பா? புருஷங்காரன் வந்தா தானே போவேன்னு சொல்லிட்டு இருந்தா. சரிப்பா, நான் தான் இம்பிட்டு தூரம் ஆசையா உனக்காண்டி கொண்டு வந்திருக்கல, வேணும்டா இதை கொஞ்சம் சாப்பிடு, அதுக்கு பிறகு வீட்டுல போய் கொஞ்சம் சாப்பிடு, யார் வேண்டாங்கிற? இது என்ன வயிறா இல்ல வாட்டர் டேங்கா? என்னத்தான் சொல்ற நீனு? என்னப்பா நீனு, என் ஏக்கம் உனக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது பாத்தியா? நீ என்னதான் என் அக்கா மவனாவே இருந்தா கூட நான் உன்னை என்னைக்குமே நான் பெத்த பிள்ளையா தானே நினைச்சு பாக்குறேன் பழகுறேன். என் பிள்ளை பசியா கண்ணதுல வந்து உட்காந்துருக்கும் போது என் மனசு சங்கடப்படுமா படாதா சொல்லு? நீ சாப்பிட்டாட்டி எனக்கு சோறு இறங்குமா? என்ன இது ஆட்டாம இவ்வளவு நேரம் சாப்பிடலையா? அப்போ நான் சாப்பிடலன்னா சாப்பிட மாட்டேங்கிற மாதிரிலாம் சொல்லுது. ஏன் இவ்வளவு நேரம் என்னாச்சு? யாரும் சாப்பிடாம இருந்திருக்கீங்க, மணி என்ன ஆகுது? அது வந்து இப்ப நம்ம சொன்ன இந்த பிள்ளை சாப்பிடாது, மல்லு கட்டு நம்ம கிட்ட இப்ப சொல்லக்கூடாது. அது நாங்கெல்லாம் ஒன்றா பேசிட்டு இருந்தோம் பாத்தியா, அதுல எங்களுக்கு நேரம் போனதே தெரியல. அப்பா அவ்வளோதானா? நானும் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். நான் உன்னை எப்பவுமே இந்த வீட்டு பிள்ளையா தான் நினைக்கிறேன் பாக்குறேன். உனக்கும் இந்த வீட்டுல உரிமை இருக்குல்ல. நான் பெத்த தாயா இல்லாட்டி கூட வளர்த்த தாய் இந்த உரிமை இருக்குன்னு சொல்றையா. தயவு செஞ்சு சாப்பிடுயா, என் முகத்தையே பார்க்காதயா. உன்னை பார்க்கையில எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நீ வீம்பா வேண்டாம்ட்டு போயிட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் எனக்கு சோறு இறங்காது. இந்த கட்டைக்கு ராத்திரிக்கு நிம்மதியா உறக்கம் வருமாயா? அதே நினப்பு தானே என் மனசுக்குள்ள போட்டு குடஞ்சிக்கிட்டே கிடக்கும். அது இல்ல, சரி சரி, இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சுட்டு. நான் ஒரு சிரிக்குமாவ உன் மேல பாசம் காட்டின பாத்தியா, அந்த பாசத்துல உரிமையில சொன்னது ஏன் தப்புதான். என்னடா நாமளும் இம்புட்டு நேரம் கெஞ்சியும் இந்த பயப்பிடி கொடுத்து பேச மாட்டானேன்ட்டு யோசிச்சுட்டு கிடந்தேன். இப்பதான் என் மரம் மண்டைக்கு எட்டுது அது என்ன செய்தின்னு. பாருதா, நீ ஏன் ஏதாவது தப்பு கணக்கு போட்டுக்கிடாதா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல. நீ இப்படிதான் ஏன் சொல்லுவ, எனக்கு தெரியாது உன்னை பத்தி. இப்ப கூட இந்த சோறை வாங்க மாட்டேங்கிற பத்தியா. முதல்ல தான் என் அறிவுக்கு என்னன்னு எட்டல, ஆனா இப்ப எனக்கு நல்லா தெல்ல தெளிவா அப்பட்டமா தெரியுது உன் மனசுல என்ன ஓடுதுன்னு. எதுக்காண்டி நீங்க சோறும் வாங்க மாட்டேங்கிற சாப்பிட மாட்டேங்கிறான்னு. இங்க பாருதா, நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிட்டு சொல்லாத, என் மனசு காயப்படுற மாதிரி பேசாத. என் நிலைமை என்னன்னு உனக்கு புரியாது, தெரிஞ்சா நீ இப்படி சொல்ல மாட்ட. என்னையா பொல்லாத நிலைமை உன் நிலைமை. இந்த பிரச்சனை எப்படி வேணா இருந்துட்டு போகுது. என் வீடு தேடி சாப்பிட்ற நேரத்துக்கு வந்திருக்கே, ஒரு வா சோறு தின்னுங்கிற, எங்கன்னா வாங்கி திங்கிறியா நீனு? நீ பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் தானே நிக்கிற நீயும். ஆமா, பிச்சை போட்டு அந்த பிச்சைல வாழ்றதுங்க தான் இதுங்க. இதுங்க வீட்டுல போய் நம்ம சாப்பிடணுன்ற நினைப்பு தானே உனக்கும். பிச்சை காசுல எப்படி சாப்பிடுறதுன்னு யோசிக்கிறியா? நான் ஒன்னுத்துக்கும் வழி இல்லாதவதான், இருந்தா கூட மனசு நிறைய அன்போட பாசத்தோட தான் உனக்கு சோறு தாரேன். நான் என்னைக்காச்சும் உன்கிட்ட யாசகமா கை நீட்டி கேட்டிருக்கனா? நீயே தானே வந்து நீயும் என்னோட அம்மா தான் சொல்லி உரிமையா தானே காசு கொடுத்துட்டு போவ. அந்த உரிமையால தானே நானும் வாங்கியிருக்கேன். இல்லைன்னா நான் உன்கிட்ட ஒத்த பைசா வாங்கியிருப்பேனா? அடுத்தவங்க கிட்ட பிச்சை எடுத்து வாழுன்ற நிலைமை ஆண்டவன் எங்களுக்கு வச்சிருக்கான் பாத்தியா? அதுக்கு தான் எனக்கு இது நல்ல தண்டனையா கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு வீடா படியேறி காசு வாங்கி சம்பாதிக்கிற நீனு உன் வீட்டில் போய் நான் சாப்பிடணுமா தானே யோசிக்கிறேன். யார் வீட்டில் ஏனாமா நான் போய் பைசா வாங்குறது கிடையாது. நான் செய்யற வேலைக்கு தான் கூலி வாங்கி அந்த சம்பாத்தியத்தில் வச்சு தான் நாங்கள் எங்கள் காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கோம். ஏதோ மாச கடைசியான ஒரு அஞ்சோ பத்தோ குறையும் கையில பிடிக்கும் போது நீ வந்து ஒத்தாசையா நிப்ப. சரி நம்ம பிள்ளை தானே நினைச்சு உரிமையா தான் நானும் வாங்கினேன். ஆனா இப்பதானே தெரியுது உன் மனசுக்குள்ள என்ன என்ன ஓட்டம் ஓடுதுன்றது. அத்தா என்ன சொல்ற நீனு? இதே மாதிரி பேசி என் கோவத்தை மேல மேல கலரிக்கிட்டே இருக்காத. என்ன நடந்துச்சுன்னு ஏதாச்சும் தெரியுமா உனக்கு? ஒன்னும் தெரியாதுல. நீ எங்க வீட்டுக்குள்ள தானே உட்காந்துருக்க, வெளியில என்ன நடக்குது ஏதாவது தெரியுமா? தெரியாமலையா? அதுதான் பெரிய பிரச்சனை, பூகம்பமா வெடிக்கதானே போகுது. அதுக்கு முன்னாடி நீ ஒருவா சோறு சாப்பிடணுன்ற நினப்புல தானே நானும் சொல்லிக்கிட்டு கிடக்கேன். பாவி மட்டை இப்படி சொன்னாலாவது இந்த பிள்ளை மனசு இறங்காதுன்ற ஒரு எண்ணம் தான். என்னை பெத்த தாய் தான் எனக்கு நல்ல விதமா அமையல. எனக்கு அனுசரணையா இல்லாட்டியும் சரி நமக்கு கட்டின பொண்டாட்டியாவது ஒழுங்கா இருப்பான்னு பார்த்தா அவளும் என்கிட்ட கோச்சுக்கிட்டு எங்க போனாலுமே தெரியல. நானும் ரெண்டு கட்டாலும் நின்று தவிச்சிட்டு இருக்கேன். அது எங்கன்னா தெரியுமா உனக்கு? இது கொஞ்சம் கூட தெரிஞ்சிக்காம புரிஞ்சிக்காம நீ என்னன்னா வாய்க்கு வந்தபடி உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க. இப்ப என்ன நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே, கொண்டா நான் சாப்பிடுறேன். என்ன உள்ள என்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டா. அம்பட்டு சாப்பாடையும் நான் ஒத்தால தின்னு தீக்க.
இங்க பாரு கிழவி, நான் முட்டையை தீக்காம கொண்டு வந்திருக்கேன். இப்ப என்ன சொல்ற? ஐயோ, இந்த கிழவி எதுக்கு இப்ப ஒப்பாரி வச்சிட்டு இருக்கு? மாமா வேற கோவமா முகத்தை உருண்ல வச்சிட்டு இருக்காரு. இங்க எதுவும் பிரச்சனை ஓடி இருக்குமோ? மாமா மாமா முட்டை ஐயோ, இந்த இடத்த பார்க்கையில இங்க எதுவும் பெரும் பிரச்சனை நடந்த மாதிரிலாம் இருக்கு.
அதை அப்படியே வச்சுட்டு போ.
இந்த கிழவி எதுக்கு வாயை வச்சுட்டு சும்மாயே இருக்காது போல இருக்கு. அவர் ஒருவேளை சாப்பிடலன்னு சொன்னதும் நான் உன்னை இங்க சாப்பிட்டே வச்சு தீர்வனாக்கன்ற மாதிரி ஏதோ பிடிவாதம் பிடிச்சி வாய் இருக்க மாட்டாம என்னத்துமே உளறி கொட்டி இது வம்ப விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கும் போல இருக்க. அதுக்குதான் இவருக்கு கோபம் சும்மா விருன்னு ராக்கெட் கணக்கெல்லாம் ஏறி நிக்குது. அக்கா வேற இப்ப இல்லையே, அது இந்த கிழவிக்கு நல்லா தெரிஞ்சிருந்தும் எதுக்கு இப்படி பண்ணிச்சுனே தெரியலையே. இந்த மனுஷனுக்கு வேற லேஸ்ல கோவமே வராது. ஒருவேளை வந்துச்சுன்னா ஐயோடா சாமி, அது அடங்கத்துக்குள்ள போதும் போதும் ஆயிருமே, ரொம்ப நேரம் பிடிக்குமே.
அக்கா இருந்தா என்னத்தெல்லாம் சொல்லி சமாளிச்சு வைக்கும். இப்ப அக்காவும் இல்ல, நாம எப்படி இப்ப சமாளிக்கிறது? இவர் கோவத்துக்கு ஆளாகுனா முடியவே முடியாதுடா சாமி. சாப்பிடாட்டி சரி போயா போன்னு விட்டு தள்ளுறதை விட்டுவிட்டு வீண் பிடிவாதம் பிடிச்சிருக்கும் போல இருக்கு. இப்ப இதனால வம்பெல்லாம் விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கு இந்த கிழவி. இருட்டி மவளை, மாமா மட்டும் போட்டோம், அதுக்கு பிறகு பாரு உன் வாயில டேப்பு போட்டு அடிக்கனாலே. கடவுளே, நிலைமை கைமீறி போறதுக்குள்ள இந்த அக்கா எங்க இருந்தாலும் அவளை கண்ணில் காட்டிடுப்பா. அப்ப மாத்தி இந்த மாமா சமாதானம் ஆகுறாரான்னு பாப்போம்.
இங்க பாரு, என்ன இருந்தாலும் இது நீ பிச்சை போடுற வீடு தானே, அதனால தானே நீ இந்த வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு சொன்ன பத்தியா? அந்த ஒரு வார்த்தைக்காண்டி நான் ஒன்னும் கோவத்துல விசுக்குன்னு இங்க சாப்பிட உட்காரல. அதே மாதிரி நீ பேச இம்புட்டு நேரம் அந்த பேச்சுக்காண்டி நான் ஒன்னும் பயந்து உட்காரல. அதையும் உன் மண்டையில நல்லா ஏத்திக்கோ.
ஐயோ ஐயோ போச்சு போ, மாமாக்கு இருக்க இருக்க சூடு ரொம்ப ஏறிக்கிட்டே போகுதே.
என்ன இருந்தாலும் இது நம்ம பிச்சை போட்டு வாழ்ற வீடு தானே நினைப்பு சுத்தமா என் மனசுல கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் மட்டும் என் மனசுல இருந்திருந்தா நான் இந்த தசை பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். என் கால் இந்த வீட்டு வாசப்படியே ஒரு நாளும் மிதிக்கவே மிதிக்காது. நீ சொன்னதும் நான் உட்காந்ததும் நம்ம பேச்சுக்கு இவன் பயந்து தான் போல இருக்கு அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிடாத. தப்பு கணக்கு மட்டும் ஒரு நாளும் போட்டாத, புரியுதா? நீ சொன்னல ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு சொல்லு பாப்போம். அது வந்து நான் உன்னை என்ன வாய் தந்தி அடிக்குது போல இருக்கு, பேச்சே வரலையோ? எப்படி பேசுவ? கொஞ்சம் நஞ்சமா பேச்ச பேசுற நீனு. பெத்தவ சரியில்லை, சரி கட்டினவ புரிஞ்சிக்காம ஓடி போயிட்டா, சரி நீயாவது ஆறுதலா ஒரு நாலு வார்த்தை பேசணும் உன்னை தேடி வந்தேன் பாத்தியா? அந்த பாசத்துக்கு நல்லா செருப்பால் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்ட நீனு. இருந்தாலும் அதையும் தாண்டி என்னடா இந்த கிறுக்கை இப்படி வந்து உட்காந்துருக்கானேன்னு பாக்குறியா? நீ சொன்ன அந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உன்னை பெத்த மகனா தான் நினைக்கிறேன், நானும் உன்னை பெத்த தாயா தான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்ன பத்தியா? அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்துதான் இப்ப சாப்பிட உட்காந்துருக்கேன். மத்தபடி நானும் மத்தவங்கள மாதிரி சொத்து காசப்பட்டு இந்த வீட்டுல எனக்கு பங்கு இருக்குன்னு நினைப்புலாம் உட்காரல. அதையும் உன் மண்டையில நல்லா ஏத்திக்கோ.
பசியா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு சோறு போடுற பேர்ல இப்படி அவர் மனசை காயப்படுத்தி அனுப்புது இந்த கிழவி. கொஞ்சமாச்சும் புரிஞ்சுதான் நடக்குதா இல்ல புரியாம நடக்குதானே தெரியல. வயசு ஏற ஏற பக்குவம் வரும்னு பார்த்தா இது இப்பதான் சின்ன பிள்ளைகளும் கேவலமா நடந்துகிட்டு இருக்கு. என்னத்த சொல்லப்போ, அக்கா மட்டும் இப்ப இந்த இடத்துல இருந்திருந்தா அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிருக்கும். நம்ம மாமியாரா இப்படி இருக்குதுன்னு, நம்ம மாமியார் கிழவி தான் சரியில்லை, சின்ன மாமியாராவது நமக்கு உறுதுணையா இருப்பான்னு பார்த்தா அவளும் இந்த கிளி கிளிக்காரன்னு நினைச்சிருந்தா. எப்பா கடவுளே, நல்ல வேளை அவ எங்க போனால்னே தெரியல.
எனக்கு தெரியும்யா, உன் மனசை நான் ரொம்ப கசக்கிட்டேன்னு. ஆனா வேற வழி தெரியல. ஏன்னா நீ சாப்பிடணும், உனக்கு உடம்புக்கு சரியில்லைன்ட்டு அந்த குடிகார பையன் சேகர் அப்பமே வந்து சொன்னான். நீ சாப்பிடாம இருந்தா மேற்கொண்டு உனக்கு உடம்புல பிடிக்கும்ல, அதனாலதான் நீ என்கிட்ட கோவப்பட்டாலும் சரி எனக்கு அதை பத்தி துளி கூட கவலை இல்லை. நீ வயிறார சாப்பிட்டா மட்டும் எனக்கு போதும். நான் என்னைக்குமே உனக்கு நல்லது தான் நினைப்பேன், நல்லது தான் செய்வேன். அதை நீ புரிஞ்சுக்கிட்டாட்டி கூட எனக்கு பரவாயில்ல. நீ நல்லா இருந்தா எனக்கு அது ஒன்னே போதும்யா.
கவலைப்படாதீங்க, இனிமே உங்க மருமகளை நினைச்சு புலம்புற வேலையே உங்களுக்கு இருக்காது.
ஆமா ஆமா, அவளைதான் இந்த வீட்டை விட்டு அப்பவே விரட்டி அடிச்சல. இனி ஓடி போன கழுதையை பத்தி நமக்கு என்ன வேண்டாத பேச்சு. இனி அடுத்து என்ன ஆகணுமோ அதை தான் நம்ம பார்க்கணும்.
நினைப்புதான் பொழப்ப கெடுக்குதும்பாங்க, அது சரியா தானே இருக்கு. சரி, நம்ம போராடதான் நாரதர் கழகத்தை உண்டு பண்ணிடுறோமே, இந்த இடத்துலயாவது வாழை சுருட்டுட்டு இருப்போன்னு பார்த்தா நாம சும்மா இருந்தா நம்ம வாய் இதை சும்மா இருக்க விட மாட்டேங்குதே. நீங்க என்ன நினைச்சு பேசுறீங்கிறது மட்டும் சத்தியமா எனக்கு புரியவே இல்லை பெரியம்மா. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நிச்சயமா என்னால சொல்ல முடியும். என்னம்மா விட்டுதுடா பீடன்ட்டு அவளை நினைச்சு தலையை முழுகிட்டு காலத்துக்கு அவ தொல்லை இல்லாம நீங்க நிம்மதியா இருக்கலாம். அது மட்டும் என்னால அடிச்சு சொல்ல முடியும்.
இங்க நடந்த விஷயம் அதுங்கிட்ட எப்படி இந்த அக்கா அதுக்கு போச்சு? செவுத்துக்கு காது இருக்கும்பாங்க, அது சரியா தான் இருக்கும் போல இருக்க. அதுங்கிட்ட இது அந்த கதைக்கு கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் வச்சு பெரிய ஜோடனையா ஜோடிச்சுல திரும்ப நம்மகிட்டே கொண்டு வருது அந்த கதையை. ஹம் இதுக்கு மட்டும் எப்படிதான் எல்லார் வீட்டு விஷயமும் அத்துப்படின்னு தெரியல. அதுவும் அந்த வீட்டாளுக்கே தெரியுது என்னவோ தெரியல, இதுக்கு மட்டும் மூக்குக்கு முன்னே தெரிஞ்சிருதுமா. ஆமாமா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் இனிமே எங்க அம்மா நிம்மதியா இருக்கலாம். ஏன்னா எங்க மைனி தான் வீட்டை விட்டு விரட்டி அடிச்சாச்சுல, தொல்லை ஒளிஞ்சுது.
என்னது தொல்லை ஒளிஞ்சுதா? அதுவும் உங்க அம்மா வேற நிம்மதியா இருக்கலாமா? என்னடி அம்மா புது கதையால இருக்கு இது?
ஆமா இல்லையா பின்ன, அந்த கழுதையை தான் நான் வீட்டை விட்டு அடிச்சு விரட்டிட்டல அப்பமே.
என்னடி நீங்க என்ன அந்த பழைய நினைப்புல இருக்கீங்களா? அப்போ இப்பதான் காலம் மாறி போச்சு, கதையும் மாறி போச்சு, அது தெரியாதா உங்களுக்கு? ஐயோ, உங்களை நினைக்கல எனக்கு ரொம்ப பாவமா தான் இருக்கு பெரியம்மா. என்ன பெரியம்மா நீங்க இவ்வளவு வெள்ளேந்தியா இருக்கீங்க? நான் உங்களை என்னமோ நினைச்சல பில்டப் ஓவரா பண்ணிருந்தேன், கடைசியில இப்படி ஒண்ணு இல்லாத சப்பானி கணக்கால கீழே விழுந்து கிடக்கீங்க.
டேய், நீ என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு, ஆனா அந்த சப்பான் மட்டும் சொல்லாத, அப்புறம் சப்புன்னு உன் கணக்கு அரைஞ்சிடும் பாத்துக்க.
ஓ, இது பழைய காலத்து ஆள் இல்ல, அதான் டயலாக்கும் மேட்சிங்கா வருது. சரி சரி, நானும் என்னமோ நினைச்சிட்டேன். கிளவி இதுலலாம் நல்லா உஷாரா தான் இருக்கு. ஆனா எதுல பிடிக்கணுமோ அதுல பிடிக்காம கோட்டெல்லாம் விட்டுட்டு.
எங்க அம்மா அப்படி என்னத்தை கோட்டை விட்டாங்க, நீங்க என்னத்தை கேட்டுட்டு வந்திருக்கீங்க? இப்ப சொல்றீங்களா இல்லையா? அடியே எனக்கெல்லாம் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தாண்டி படக்குன்னு விஷயத்தை போட்டு உடப்பியா, அதை விட்டுட்டு தேவையில்லாத கதெல்லாம் வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்காத.
ம் சரி, நீங்க இம்புட்டு தூரம் வலிய மாஞ்சி மாஞ்சி கேக்குறதால உங்களுக்காண்டி போனா போதுன்னு சொல்லுறேன். அந்த கிணத்தடியில என்ன தெரியுமா நடந்துச்சு?
ஏக்கா நீங்க வந்த நேரத்துல நின்னுலாம் பேசிட்டு இருக்கீங்க, இந்த திண்ணையில உட்காந்து பேசுங்க.
அதானே, தனக்கு காரியம் ஆகணும்னா காலையும் கையும் கூட இவ பிடிப்பா போல இருக்கு.
அடியே நில்லுட்டு எங்கடி போற?
என்ன மாமா உள்ளைக்கு சோறு தானே தின்னுட்டு இருக்காரு, அவருக்கு வேண்டியதை எடுத்து கொடுக்கறத விட்டு இங்க இருந்துட்டு என்ன வேலை உனக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியும் டி, நீ அங்க நிக்காம எதுக்குடி இப்ப இங்க ஓடி வர? என்னடி சங்கதி உன் சங்கதி?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. என்னென்ன ஒன்ன மாதிரி நினைச்சியா? நீ தான் தேவையில்லாம வீண் ரொம்ப விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கனா, நானும் அதே மாதிரி தான் இருப்பேன்னு நினைச்சியோ?
என்னடி அந்த பிள்ளை பேசிக்கிட்டு இருக்கும்போது அது பேச்சு பேச்சா இருந்தாலும் அதை நான் ஒரு பக்கம் கவனிச்சாலும் உன்னையும் நான் கவனிக்காமலாம் ஒன்றும் இல்லை. அவன் அவன் பொண்டாட்டியை பத்தி பேசும்போது உன் மகன் இருந்து போனதை நான் கவனிச்சேன்டி நல்லா. என்னை பத்தி என்னடி நினைச்சா? இவளுக்கு வயசாயிட்டு கிளவி, இவளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சியோ? என்னை பத்தி அவ்வளோ சர்வசாதாரணமா எதெல்லாம் போட்டாதட்டி, நான் ஒன்றும் லேசுப்பட்டவ இல்லை.
அதான் தெரியுமே நீ உள்ள என்ன கூத்தடிச்சேன்ட்டு.
கேரு இந்த பேச்சை மாத்திர வேலையெல்லாம் வச்சுக்காத. அந்த கிணத்தடியில என்ன நடந்துச்சு முதல்ல அது சொல்லு.
சொல்லு சொல்லுனா என்னத்த சொல்ல சொல்ற?
உண்மையில என்ன நடந்தது அதை சொல்லுட்டி.